திருத்துறைப்பூண்டி வேதை சாலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மாணவர் பெருமன்றம் மன்றத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் சாலையில் இன்று காலை திருத்துறைப்பூண்டி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் நாளுக்கு நாள் திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் கொரோனா வைரஸ் அதிகரித்து வரும் நிலையில் அரசு பல்வேறு விதிமுறைகளில் கொரோ கொரோனா வைரஸை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் நிலையில் பொதுமக்களுக்கு எதிர்ப்பு சக்தி உருவாக்கும் வகையிலும் திருத்துறைப்பூண்டி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மாணவர் மன்றத்தின் சார்பில் இன்று அப்பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற பொறுப்பாளர்கள் மற்றும் மாணவர் பெருமன்ற பொறுப்பாளர் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகி பி வி சுந்தர்ராமன் மற்றும் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது.
இங்கிட்டு வாங்க முன்னாடி. ஆ, ஒரு பேப்பருக்கு வந்து ஒரு போட்டோ எடுத்தா போதும். இங்கே பாருங்கண்ணா, அண்ணா, அப்படியே பாருங்க, அப்படியே.